டிஷ்ஷு டிஸ்ட்ரிபியூட். அது என்னடா இதில் வச்சுருக்கேன்?
டிஸ்டினா டிஐஆரா?
ஆ.
டிஸ்ட்ரிபியூட்னா DISTI.
Dispute, distribute. என்னென்னத்தையோ அனுப்பி அமைக்கப்படுறேன்.
நான் எங்க போனீங்க இங்க வந்திருந்த?
எடுக்க வந்தேன்.
நான் தாத்தாவுக்கு பாக்ஸ் மாதிரி மாட்டி விட்டேனா, அது பார்க்குறாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய, புடலங்காய் 65 செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். புடலங்காய் ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணலாம், எப்படி பொரிக்கலாம் என்னென்னு பார்ப்போம் வாங்க. தம்பி, இந்த ஸ்டிக்கை கொஞ்சம் எடுத்து விடுப்பா, ஹைட்டா மாட்டி கொடுப்பா. நேற்றுலேருந்து எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அவனுக்கு காது கேட்காதே, ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு. இந்தா, இதை கொஞ்சம் மாட்டி கொடு. ஏய், விழுந்துடாம.
கலட்டிதாவ.
மாட்டி கொண்டு வா. 8 மணி ஆயிடுச்சு, 8:05 ஆயிடுச்சு. கிளம்பாம உட்காந்துட்டு இருக்கீங்க. என்ன சமைக்கலை? சாதம் வேற வேகுது. அதான் படி.
ஓகேவா?
படி. 6 மணிக்கு எந்திரிச்சாலும் லேட்டாக தான், அந்த டைம் தான் ஆகுது. வீட்டில் காய்ச்சல். ப்ளீஸ் வாங்கிட்டு வாப்பா. கொண்டு வாங்கப்பா, டைம் கிடையாது. பெருசு பெருசாக இருக்குது புடலங்காய். இது எப்படி பெருசு பெருசாக கட் பண்ணுறது? நைஸாக கட் பண்ணணும். இந்த சின்னதை எடுத்துக்கிடுவோமா? செடி. Thank you, thank you. Beetroot juice
No.
ஏனும்
முடியாது.
இவனுக்கு மட்டும் எப்படி தான் தெரியல. சரி போ போ போ, எந்திரிச்சு நடந்துட்டே படி. ஃப்ரிட்ஜை ஏன்
இது வேண்டாம், சின்னதே இல்லையா?
இது பெருசாக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். நம்ம வீட்டில், அம்மா வீட்டில் காய்ச்ச புடலங்காய். அது ஃபஸ்ட்டு நல்லா அந்த வெள்ளையெல்லாம் போனதுக்கப்புறம் அது பூவுன்னு சொல்லிட்டேன். அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அதை கீழே மேலே கொட்டி போட்டுறாதீங்க, வைங்க. மூஞ்சிக்கு அரைக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன் அந்த பூவு.
தமிழ் மருந்து கடையில். இந்த அப்புறம் பார்த்தா இந்த மருந்து அந்த பவுடர் இருந்துச்சு, மஞ்சள் பவுடர். சரி நம்ம அரைக்கிறத விட இது எஃபெக்டாக இருக்கும்னு அதை வாங்கிட்டேன். அது முடியவும் வாங்கி அரைக்கணும். பைய இதை கொட்டிடுவேன் திறந்து மட்டும் வச்சா. இப்படியே டயத்தை முடிச்சு குளிக்கவும் இல்லை படிக்கவும் இல்லை, டைம் தான் சும்மா வேஸ்ட் ஆகுது.
ஐயோ, நான் குளிக்க வந்து வயிறு 5 நிமிஷம் முடியும்.
ஒரு டைம் இருந்தாலும் அதை வந்து யூஸ் பண்ணுங்க, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க டயத்தை. மொந்த மொந்தையாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. அது வந்து கல் கட்டி விடணும். கல் கட்டி விடலைன்னா இந்த மாதிரி தான் மொந்த மொந்தையாக வந்துடும். கல் கட்டி விட்டால் சின்னமாக இருக்கும். என்னது தம்பி இங்கே வர சொல்லு.
உள்ள போய் பாரு, உள்ள போய் பாரு, படிக்கிறது இல்லைன்னா கதை பேசிட்டே இருப்பான்.
இன்னைக்கு ஒரு நாள்
ம்.
நல்ல பெரிய ரிங்ஸ், பெரிய குடல் மாதிரி இருக்குன்னு 65, பெரிய குடல் 65 இன்னைக்கு. ஓ உங்க பாட்டு கேட்கக்கூடாது. எல்லாமே ரிங்ஸ் ரிங்ஸாக வந்துருச்சு பாருங்க. கேட்குது பெருசு பெருசாகவும் வரும். ஒன் சைடாக இது சின்ன புடலங்காய்னா ஈஸியாக இருக்கும் கட் பண்ண. ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும்.
அம்மா,
ம்
எனக்கு பாஸ்தா செஞ்சு தரியா?
சாயந்தரம் செஞ்சு வைக்கிறேன். இப்போ டைமே சுத்தமாக கிடையாது.
ப்ளீஸ்.
டைம்
ப்ளீஸ், நான் செஞ்சு தரேன் ஸ்கூலுக்கு.
நாளைக்கு செஞ்சு தரேன்.
இருக்குல்ல, தேவையில்ல உனக்கு.
டைம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். இந்த மணி 8:15 ஆயிடுச்சு. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து செய்வோம். கொஞ்சோண்டு பத்தாது, ரெண்டு பேருக்குமே செஞ்சு விட்றேன்.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், வேணாம்.
இப்படி பெருசாக இருந்தால் எப்படிண்ணா?
உள்ள போற என்னன்னா எடுத்துடுவா, செஞ்சுட்டு வா.
ம் ம்
சரி,
என்னாச்சு? அவளுக்கு படிக்க முடியல.
என்ன செய்யணும்?
செஞ்சு தர்றோமா? எனக்கு தெரியாது. ஆ
என்ன சொல்லு, நான் அப்புறம் படிக்க.
பாஸ்தா வேணுமா? சாயந்தரம் செஞ்சு வைக்கலாம். என்ன நாளைக்கு செஞ்சு தரேன்.
செஞ்சு தர எனக்கு தேவையில்லை. இல்லை வேணாம்.
ஸ்நாக்ஸா? நாளைக்கு ஸ்நாக்ஸா செஞ்சு.
இல்லை லஞ்சா வேணும்.
லஞ்சு தான் நாளைக்கு தான் செய்ய முடியும். என்னால் டைம் இன்னைக்கு 9 மணி ஆயிடுச்சுந்தா.
அதான் தேவையில்லை, பரவாயில்ல.
எனக்கு இன்னைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு ஆனந்தம்.
நீ போன்னு சொன்னேன், நீ போய் படி போ. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இவ்வளோ பெருசுக்கு நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணால் தான் நல்லா போட முடியும். இல்லைன்னா இவ்வளோ பெருசுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றணும்.
செஞ்சுட்டு வா. பண்ற சொல்லில எல்லாரும் பண்ணோம். சரி பண்ண சொல்றீல? ஆ சொல்லு. பண்ணிட்டுதே இல்லையா?
ட்ரை பண்ணுறேன் டைம் இருந்தா.
இதெல்லாம் நான் பாதி தான் சாப்பிடுவேன். டைம் இருந்தா பண்ண தேவையில்லை, செஞ்சு தரணும்.
தயவு செய்து எப்பவுமே முன்னாடியே சொல்லணும் எதையுமே.
நான் சொல்லிட்டேன்ல, போ செய்.
ஆன் நீ போ, போய் நீ போய் படி, புக் எடுத்து படி, நான் செஞ்சு தரேன்.
அதெல்லாம் முடியாது.
அப்போ என்ன பண்ணுறது?
அதானே அது செஞ்சே இல்லை, நான் தான் படிச்சேன் இல்லை என்ன? அதெல்லாம் முடியாது போடி.
சரி போ, செஞ்சு தரேன் போ. நீ டென்ஷன் படுத்தாமல் போனேன்னா நான் வாட்டுக்கா செஞ்சு தருவேன்.
நீ பாட்டுக்கு பேசாம இருக்க வேண்டியதானே.
சரி போ.
ஏய் யாரு?
ஹாய்மா, நல்லா இருக்கேன்.
ஏய்
பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. வாங்க. சரி, புடலங்காய் 65 பார்க்கலாம்.
சேமியா
ஆமாம், பாஸ்தா அதை தான் செய்வோம்.
பாஸ்தா
நான் வீட்டிலேயே செஞ்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகாமல் இங்கேயே இருக்க வேண்டியதுதான். எல்லாரும் நலமா
இந்தா உள்ள பாதி ஆச்சு செய்யும்.
செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாம் போவோங்கிட்டு. பாஸ்தா ஐயோ உடச்சிரும் அது. ஏன்டா அப்படி காலங்காலத்துல என்னை டென்ஷன் படுத்துறேன்னு தெரியல. ஸ்கூலுக்கு போயிலே டென்ஷன். இதை நல்லா உடச்சி வச்சுக்கிருவோம். ஓகேம்மா, ஓகே, சந்தோஷம். இப்போ புடலங்காயை வாஷ் பண்ணிக்கிறோம். உள்ள விதையெல்லாம் எடுத்துருங்க. விதை இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
காரைக்குடிமா. இது கடையில் வாங்கினா கூட இப்படி நான் வீட்டில் காய்ச்சது நல்லா பொது பொதுன்னு வந்துருச்சு. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் மதுரையிலேருந்து வர்றீங்க. முன்னாடி நானும் லைவ் ரொம்ப போடலை. நல்லா பெனஞ்சு அலசிக்கோங்க. அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போகும். இது பெருசாக இருக்கிறனால நம்ம எண்ணெயிலையும் போட முடியாது, மசாலாவும் ஊறாது. அதனால இதை கட் பண்ணிக்கலாம். பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டு பாதியாக கட் பண்ணிக்கலாம். If you இந்த மெசேஜ் வருது, படிக்கிறங்காட்டியும் ஓடிடுது. இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். 65 புடலங்காய் 65. பசங்க சாப்பிட மாட்டேட்டாங்க, முட்டை போட்டால் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி 65 போட்டாலும் சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கடல்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மைதா மாவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மிளகு, ஜீரகம் அதெல்லாம் நம்ம வறுத்தடு அரைச்ச பொடி. கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா போட்டுக்கோங்க. அரிசி மாவு கொஞ்சம் நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம் தண்ணி ஊற்றாமல்.
நல்லா புளிப்பாக இருக்கிறதுக்கு லைட்டாக புளிப்பு. 8:15 ஆயிடுச்சா? ஓடுறதே தெரியாது டைம். படி படி. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைக்கலை, அதனால் நச்சு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இப்போ வந்து ரெடி பண்ணி ஊற வச்சு 65 போடலாம். இப்போ பிணைஞ்சிக்கலாம் எல்லாத்தையும். சின்ன புடலங்காய் இல்லாமல் பெருசாக இருக்கிறதுனால இது ரொம்ப பெருசாக இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிற வேண்டியதுதான். நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. ஹாய்மா, எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு 65 எப்படி புடலங்காயில் 65 போடலான்னு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாஸ்தா வேறு இந்த பக்கம் ரெடி பண்ணணும். சாதம் வெந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் தான் இருக்குது. பாஸ்தாவும் இந்த பக்கம் ரெடி பண்ணிடலாம். அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ பாஸ்தாவை வேக வைக்கலாம். டைம் பாஸ்தா வேக வச்சுருவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் லைட்டாக.
லைட்டாக உப்பும் போட்டுக்கிடுவோம் பாஸ்தாவுக்கு. இப்போ இது நல்லா இதாகிடுச்சு. நம்ம இதை 65 போடுறதுக்கு எண்ணெயை காய வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேட்டாக எழுந்திரிச்சா நம்ம சீக்கிரம் இன்னைக்கு சீக்கிரமே எழுந்திரிச்சு லேட் ஆயிடுச்சு. 6 மணிக்கு எழுந்திரிச்சோம், அதுவே லேட் ஆயிடுச்சு. இதில் போட்டால் சரியாக வராது, இதில் போடுவோம். இதில் வந்து பாஸ்தா செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பாஸ்தா நல்லா கொதி தேவை வெங்காயம் தக்காளி அரைக்கணும்.
ஃபர்ஸ்ட்
நீ படிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்று, நடந்துட்டே படி, அப்பதான் நல்லா படிக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணுவோம். பாஸ்தா கொஞ்சம் கொதிச்சிச்சு, இதுவும் காஞ்சிருச்சு. பிள்ளைங்க சொன்னதை கேட்குதுங்களா பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ வேலையை கொடுக்குதுங்க. நேரம் சமைச்சு முடிச்சுட்டு பேசாமல் இருக்கலாம். ஒன்று பாஸ்தா வேணுமா உடனே நிற்கிது, என்ன பண்ணுறது? ஒரு தக்காளி பழம் அரைச்சிக்கிருவோம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். பாஸ்தா நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த வரேன்.
வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ஃபோன் பக்கத்தில் இருக்கிறனால தெரிக்கும்ல, அதனால் இந்த சட்டியை மாற்றி வச்சுக்கலாம். பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. தண்ணியை பிடிச்சி வச்சோம். இப்போ இந்த சட்டியை தூக்கி இங்கே வச்சுட்டு ரெடி பண்ணலாம். வேறு பாஸ்தாவையும் பச்சை தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கலாம். பாஸ்தாவை பச்சை தண்ணி ஊற்றி கழுவி வச்சாச்சு. இப்போ நம்ம புடலங்காய் போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஓகே, கடல மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி ஆயிடுச்சு. இந்த புடலங்காயில் உள்ள தண்ணியே இறங்குதுங்க, அதனால தண்ணி ஊற்றாதீங்க. முட்டை ஊற்றினாலும் முட்டையும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. புடலங்காயில் வந்து தண்ணி பாருங்க வடிக்குது. என்ன படிக்கிற சவுண்டே காணோம், என்ன பண்ற? சவுண்டே இல்லாமல் இருக்கிற. பாஸ்தாவுக்கு வேகட்டும் புடலங்காய் நல்லா வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மிலே வெந்தால் தான் மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி பாஸ்தாவுக்கு ஒரு தக்காளி அரைச்சிட்டு வந்துடும். ஓகே, பாஸ்தாவை ரெடி பண்ணிடலாம். சாதம்னு கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். பாஸ்தாவை ரெடி பண்ணிடலாம்ப்பா.
இதில் இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் நச்சு போட்டுக்கலாம். பாஸ்தா என்கிட்ட வந்து அந்த மிளகா வத்தல் கிடையாது, அதனால மிளகா சாஸ் ஊற்றிக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்மளுடைய சாஸ்தாவை எடுத்து போட்டுக்குவோம். அருமையான பாஸ்தா 2 செகண்ட்லேயே ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டில். கொஞ்சமாக டொமேட்டோ ஜூஸ் ஊற்றிக்கலாம். ஒரே செகண்டில் பசங்க கேட்ட டொமேட்டோ பாஸ்தா ரெடி.
65 ரெடி. சாதம் வந்து வடிச்சிருவோம், நல்லா வெந்துருட்டோம். ஒரே ஒரு விசில் வச்சாச்சு. ஆனால் நம்ம இப்போ உள்ள பசங்கள்லாம் செஞ்சு தந்தாவே தாங்கன்னு நிற்கிறாங்க பாருங்க. நம்மெல்லாம் அந்த காலங்களில் இப்படியாம்மா அடம் பிடிச்சோம். அம்மாலாம் சோறை தண்ணியை ஊற்றி வச்சாலும் நம்ம சாப்பிட்டுக்குவோம். இல்லை புங்க மரத்து இது புளியங்குச்சி தான் தெரியும். ஆமாம் சிஸ்டர், ஏன் கேட்குறீங்க? பையன் வந்து உடனே பாஸ்தா வேணும்னு சொல்லிட்டான். ஏன் கேட்குறீங்க? ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கையில இப்போ பாஸ்தா வேணும். ஒரு செகண்டுக்குள்ள 65 பாருங்க, அருமையாக இருக்குது. பாஸ்தாவும் ரெடி ஆயிடுச்சு. டைமும் ஆகி போச்சு சிஸ்டர். ஏன் கேட்குறீங்க? நம்ம பசங்க இப்போ உள்ள பசங்களாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, செஞ்சே தரணும் அப்படின்னு நிற்கிறாங்க. பாஸ்தாவும் ரெடி பண்ணிட்டோம், இட்லியும் செஞ்சிட்டோம், கொண்டக்கடலை குழம்பு செஞ்சுருக்கோம். இந்த கிளிப் எடுப்பா. இந்த மேல அவளை வசூல் தண்ணி இந்த மேல இருக்கு பாரு, சோறு மாட்டை இது அந்த சைட்ல இருக்கு பாரு, மேல ஜன்னல் கிட்ட. அவனை வருஷம் தண்ணி எல்லாம் அடைக்க சொல்லி, டைம் ஆயிடுச்சுல, பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு, கீழே போட்டு போ. அவனை வர சொல்லு வெளியில ஃபர்ஸ்ட். நமக்கு தான் டென்ஷன் ஆகுது, அதுங்க நல்லா ஃப்ரீயா தான் இருக்காங்க. கண்டிப்பா போடுறேன். கொஞ்சம் tension, over tension, school time ஆயிடுச்சா. மதியம் போடுறேம்மா, போடுறேன், மதியம் போடுறேன் சிஸ்டர். ஓகே, இந்த வரேன் நான். Okay, bye sister. Next video பார்க்கலாம்.